Hello friends, welcome back Varahi Palan channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோன்மிக ஆதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆங்கில மாதத்தில் ஏப்ரல் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த ஏப்ரல் மாதத்தில் மிகவும் முக்கியமான ஒரு நாளாக ஏப்ரல் 14ஆம் தேதி வந்தது. அன்று தான் வந்து தமிழ் வருட பிறப்பு. ஆக்சுவலி அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சித்திரை மாதத்துடைய முதல் நாள். அன்று பிறந்த இந்த சித்திரை மாதத்தில் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் சித்திரை மாதம் என்ன நடக்குங்கிற பலனை ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கும்ப ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கும்ப ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப சித்திரை மாதம் என்ன பலன் கிடைக்குங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி சித்திரை மாதம் உங்களுக்கு நவக்கிரகங்கள் சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் இந்த சித்திரை மாதம் உங்களோட ராசிக்கு நவக்கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஸோ நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நாம் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் பொறுத்து தான் நமக்கு எல்லாமே வந்து நடக்குது. அதனால் முதல்ல நவக்கிரகங்கள் வந்து எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த சித்திரை மாதம் 2025 மிக கவனமாக இருக்கணுமா இல்லை சவால்கள் அதிகரிக்குமா அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லா தாள்களையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. சூரிய பகவான் மேசராசிக்கு பயிற்சியாகக்கூடிய நாள் சித்திரை மாதம். ஏப்ரல் 14ஆம் தேதி அதிகாலை 3:21 மணிக்கு மீனராசிலிருந்து மேசராசிக்கு சூரியன் பயிற்சி ஆகிட்டாரு. அங்கு பயிற்சி ஆகினது மட்டும் இல்லாமல் உச்சமும் அடைந்துட்டாரு. அதனால் அடுத்த ஒரு மாத காலம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் பல விதத்தில் மாற்றம் ஏற்படும். அதில் கும்ப ராசிக்காரங்களுக்கு சாதகமாக இருக்குமா சவால்கள் இருக்குமா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நவக்கிரகங்களுடைய தலைவனாக சூரிய பகவான் கருதப்படுறாரு. அவருடைய இந்த உச்ச மாற்றமானது உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. வேலையில் வெற்றி பெற கடின உழைப்பும் வந்து தேவைப்படும். நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்க தாமதமும் ஏற்படும். அதனால் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு எப்படி கவனமாக இருக்கணும், என்ன மாதிரி ப்ளஸ் பாயிண்ட்டுக்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயன்பெறுங்க.
ஃபஸ்ட்டு கும்ப ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப நான் சொல்வதில் ஃபஸ்ட்டு அவிட்ட 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். இதில் பிறந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு நினைத்ததை சாதிப்பதில் உறுதியாக இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த சித்திரை மாதம் யோகமான மாதமாக அமைந்திருக்கு. ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால் நெருக்கடிகள் விலகோ, திட்டமிட்ட வேலைகள் நடந்தேறோ, உடலில் இருந்த சங்கடங்கள் நீங்கோ, மனதில் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கோ, எதிர்பார்ப்புகள் மெயினாக விலகோ, வியாபார தொழிலில் ஏற்பட்ட போட்டிகள் நீங்கோ, உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் சமாதானம் பேசக்கூடிய நிலை உருவாகும். இழுப்பறியாக இந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். இந்த மாதம் உங்களுக்கு எல்லா வகையிலும் யோகமான மாதமாக இருக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்ள முடியும். குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனால் பொன் பொருள் சேரும், வரவு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரும். வெளி வட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். பணிபுரியக்கூடிய இடத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். ஏப்ரல் 30 வரை புதனும் சாதகமாக சஞ்சாரம் செய்கிறதுனால புதிய சொத்துக்கள் வாங்குவது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு இருக்குது. அதாவது புதிய சொத்துக்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு ஈஸியாக வந்து வாங்கணும். அதாவது வாங்குவதற்கு உங்களுக்கு முயற்சிகள் செய்தீங்கன்னா வெற்றியாகும். எதிர்பார்த்த பணம் வரும். வியாபாரிகள் கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். கோயில் வழிபாடு செய்வதற்குரிய வாய்ப்பு உருவாகும். மாணவர்களுக்கு எதிர்பார்த்த கல்லூரியில் இடம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு ஆதாயம் கூடும். உங்களோட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் இந்த மாதம் கிடைக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் இந்த மாதம் மே 8. அதிர்ஷ்ட நாள் வந்து ஏப்ரல் 17, 18, 26, 27, மேலே வந்து 9. அப்புறம் பரிகாரம் என்னென்னா நீங்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா நன்மை உங்களுக்கு உண்டாகுங்க. நெக்ஸ்ட்டு சதயம்ல பிறந்த கும்பராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு நினைத்ததை சாதித்திட வேண்டும் என்ற மனம் கொண்ட உங்களுக்கு சித்திரம் முன்னேற்றமான மாதமாக இருக்கும். சூரியன் மூன்றாவது இடத்துல சஞ்சாரம் செய்யறதுனால முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். தன்னம்பிக்கையும் தைரியம் அதிகரிக்கும். குரு பகவானுடைய பார்வைகள் மே 11 வரை 8, 10, 12ஆம் இடங்களுக்கு உண்டாகிறதுனால தொழில் முன்னேற்றம் அடையும். புதிய தொழில் முயற்சி வெற்றியாகும். பணியாளர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்ற பதவி உயர்வு கிடைக்கும். ஏப்ரல் 26 முதல் கேது சப்தமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால அஷ்டமஸ்தானத்திலிருந்து அவரால் ஏற்பட்ட மறைமுக தொல்லைகள் விலகும். உடல் பிரச்சனைகள் நீங்கும். பெண்களுக்கு மாங்கல்ய பலம் கூடும். ஆறாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் ஆற்றலை அதிகரிப்பார். விவசாயிகளுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். Real estate, builders, export, share market, online வர்த்தகங்களில் லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் தீரும். தைரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய நிலை ஏற்படும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். மாணவர்கள் மேற்கல்வியை தேர்வு செய்யும் போது ஆசிரியர்கள் ஆலோசனை ஏற்பது நன்மை தரும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திராஷ்டமம் மே 9. அதிர்ஷ்ட நாள் ஏப்ரல் 17, 22, 26, 31, மேலே 4, 8, 13. அப்புறம் பரிகாரம் என்னென்னா நீங்கள் பிரத்யங்கரா தேவியை வழிபாடு செய்யணும். அதை செய்தீங்கன்னா உங்களுக்கு சங்கடங்களானது இந்த மாதம் விலகுங்க.
நெக்ஸ்ட்டு கும்பராசி புரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு புத்தி சாதுரியத்தோடு செயல்படக்கூடிய உங்களுக்கு சித்திரை நன்மையான மாதமாக இருக்க போகுது. குரு பகவான் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால அவருடைய பார்வைகள் உங்கள் செல்வாக்கை உயர்த்தும், உடல் சங்கடத்தை போக்கும். இதுவரை சந்தித்த நெருக்கடிகள்ல இருந்து மாற்றங்களானது ஏற்படும். உங்களை ஏளனமாக பார்த்தவர்களும் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் உங்கள் நிலை உயரும். தொழில் முன்னேற்றமானது அடையும். பணியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் மறையும். ஆறாவது இடத்து செவ்வாய் வம்பு வழக்குகள் இல்லாமல் செய்வார். உங்கள் செல்வாக்கை மேலும் உயர்த்துவார். மூன்றாவது இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் முயற்சிகளை எல்லாம் லாபமாக்குவார். அரசியல்வாதிகள் உங்களுக்கு தொண்டர்கள் பலம் அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு ஏப்ரல் 26 முதல் ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்க போகிறாரு. அதனால குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். எதிர்பார்த்த பணவரவு எதிர்பார்த்ததுக்கு மேலே கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வெளிவட்டாரத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். விவசாயிகளுக்கு இது முன்னேற்றமான மாதம். ஆக்சுவலி விவசாயம் செய்யக்கூடியவங்களுக்கு இதுதான் ஒரு லக்கியஸ்ட் மாதம். ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் விவசாயம் செய்ததில் அதிக லாபம் எடுத்திருக்க மாட்டீங்க. ஆனால் இந்த டைம் கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால அதிக லாபம் எடுக்கிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அதனால் விவசாயிகள் முக்கிய விஷயங்கள்லாம் தாராளமாக செய்யலாம். இப்போ நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. உடனுக்குடனே எல்லாமே உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். விவசாயிகள் நீங்கள் எது வேணாலும் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் நீங்கள் வியாபாரத்தில் என்ன யுக்தி வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். எந்த யுக்திகள் ஃபாலோ பண்ணாலும் அந்த வியாபாரத்தில் நல்ல லாபமானது கிடைக்கும். புதுசாக நீங்கள் வியாபாரம் தொடங்குறதா இருந்தால் கூட தொடங்கலாம். புது வியாபாரம் தொடங்குனீங்கன்னா புது வியாபாரத்தில் புதிய முதலீடு செய்து வெற்றியானது பெற முடியும். அதனால் வியாபாரக்காரங்க புதிய முதலீடு செய்து வெற்றி பெறுவதற்கு ஒரு யூஸ்ஃபுல்லான மாதமாக இந்த மாதம் இருக்கும். எதிர்பார்த்த ஆதாயமானது கிடைக்கும். அதற்கு கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. மாணவர்கள் கூட பெரியவர்களுடைய ஆலோசனைப்படி நடந்து கொள்ளணும். அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் நினைச்சது போல் எல்லா சப்போர்ட்டுமே அவங்க உங்களுக்கு தருவாங்க. அதனால் மாணவர்கள் பெரியவர்களுடைய ஆலோசனைப்படி நடந்துக்குங்க. கல்லூரியை தேர்வு செய்துக்குவது கூட அவங்களுடைய ஆலோசனைப்படி செய்கிறது நல்லது. அப்போ தான் நீங்கள் நினைத்தது போல் எல்லாமே நடக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மே 10 சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏப்ரல் 17, 21, 26, 30ன்னு சொல்லப்பட்டிருக்கு. மேலே 3, 8, 12ன்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணணும்னா சனிக்கிழமையில நவகிரகத்தை வழிபாடு செய்யணும். இதை செய்யும்போது உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள்லேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். அதனால் இந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்து பயன்பெறுங்க.
அவ்வளோதாங்க. உங்களோட ராசி நட்சத்திரங்களுக்கு ஏற்ப என்ன மாதிரியான பலனை இந்த மாதம் பெற போகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலன் அடையிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களுக்கு கும்பராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அவங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன நடக்குங்கிறது தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். நெக்ஸ்ட்டு வேற ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.